Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோலேருந்து நிறைய பேர் வாண்டடாக வந்து கேட்டிருந்த பிளான்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த டாக்டர் rose. ரீசெண்டாக வந்து எல்லாருமே வந்து ரொம்ப சின்ன பிளான்ட்டாக வந்து கிடைக்குமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்தாங்க. 5 kg bag இந்த மாதிரி வந்து எதிர்பார்த்துருந்தாங்க. அவங்களுக்கோசரம் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 8 இன்ச் பாட்டில் பெரிய பிளான்ட்டாகவே வந்து கொண்டு வந்திருக்கோம். பிஃபோர் வந்து ஒரு 4 மந்த் ஆன பிளான்ட்டை தான் நம்ம எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். 8 இன்ச் பாட்டில் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டை வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே நான் தனியாகவே எடுத்து வச்சு காட்டுறேன். நிறைய பேருக்கு வந்து டவுட்டாகவே இருக்கும். 200க்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறாங்கன்னா பிளான்ட் ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இருக்கிற டவுட் எல்லாமே கிளியர் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம ஒரு பிளான்ட் மட்டும் இல்லாமல் நம்மளால் எவ்வளோ பிளான்ட் வந்து இந்த வீடியோலேருந்து தனியாக எடுத்து வச்சு காட்ட முடியுமோ அவ்வளோ பிளான்ட்டை நான் தனியாக எடுத்து வச்சு காட்டுறேன். வித் ஃப்ளவர்ஸ் ஆர் பட்ஸோடு வந்துடும். பிளான்ட்டோட கண்டிஷன் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான கண்டிஷனாக இருக்கும். ஓன் ரூட்டட் பிளான்ட்டை மட்டும்தான் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பட்டிங் பிளான்ட்டு கிடையாது. பட்டிங் பிளான்ட்டு இப்போதைக்கு வந்து ஸ்டாக் இல்லை. ஓன் ரூட்டட் பிளான்ட் மட்டும் டாக்டர் rose வந்து கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறதுக்கு வந்து கப் ஷேப்லேயே ரொம்பவே ரேராக கிடைக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். நிறைய பேர் வந்து இது டேவிட் ஆஸ்டின் கூட வந்து சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் இதுக்கும் அதுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லாத வெரைட்டிஸ் தான். இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் வெரைட்டிஸ் நம்ம வந்து சொல்லலாம். நல்ல ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். பன்னீர் டைப் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். அதிகமாக பூக்களை வந்து எதிர்பார்க்கலாம். குல்கந்து பன்னீர் மாதிரி அதிகமாக வந்து பூக்கள் வந்து எதிர்பார்க்கலாம். கப் டைப்பில் வந்து பூக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா இந்த 8 இன்ச் பிளான்ட் எல்லாமே ஃபுல் சைலோட வாங்குறீங்கன்னா கூட 14 இன்ச் பாட்டிலேருந்து சேஞ்ச் பண்ணிட்டு மினிமம் வந்து ஒரு 3 மந்த் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் ஹைட்டுக்கு வந்து வளரக்கூடிய வந்து சைஸ் வந்து கண்டிப்பாக இது பிளான்ட்டுக்கு வந்து இருக்குது. ஃபாஸ்ட்டாக நல்லாவே வந்து க்ரோத் இன்க்ரீஸ் ஆகும். ஃபெர்டிலைசரை மட்டும் கரெக்டாக வந்து கொடுக்கணும். மழை பெஞ்சால் சாஃபு சிஓசி மட்டும் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணிங்கனாவே போதுமானது. பிளான்ட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ரோத் இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா சைடு தான் இந்த பிளான்ட் எல்லாமே நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். கப் டைப்பில் ரொம்பவே ரேர் கலெக்ஷனு. இது வந்து 2 டேஸ் மட்டும் தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட் டைம் மென்ஷன் பண்ணுறேன், ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். 200 மட்டும் பே பண்ணால் போதும். எஸ்டிஆர் ப்ரொபோஷனல் உங்களுக்கு எந்த கொரியரில் வேணால் எடுத்துக்கலாம். சாயில் ரெடியூஸ் பண்ணி பிளான்ட்டோட கண்டிஷன் எல்லாமே நான் தனியாகவே எடுத்து வச்சு காட்டுறேன். இந்த அளவுக்கு வந்து இருக்கும். ரூட் பார்த்தீங்கன்னாவே இந்த அளவுக்கு வந்து ரூட் ஆனது. ஸ்டெம்மு மினிமம் வந்து 2 பிரான்ச்சு 3 பிரான்ச்சு பெரிய பெரிய வந்து பிரான்ச்சஸ் வந்து இருக்கிற மாதிரி வந்து பிளான்ட் எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ரேரான கலெக்ஷனு, மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. 2 டேஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீடு இருக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.